My families எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லாவே இருக்கேன். நீங்கள் நல்லா இருங்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நேற்று போட்ட வீடியோவில் நிறைய பேர் தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க. அதுக்கான கரெக்டான விளக்கத்தை கண்டிப்பாக நான் நாளைக்கு சேர்த்து சொல்கிறேன். நான் ஊருக்கு போகிற ப்ராசஸிங் வந்து எப்படி இருக்குன்னா, நேற்று ஃபுல்லாக நான் என் அப்பா அம்மாவுக்கு ஃபோன் போட்டால் அவங்க ஃபோன் எடுக்கலை. ஆனால் விடாமல் நான் இன்றைக்கும் ஃபோன் போடுவேன். இன்னொருத்தவங்கிட்ட பக்கத்து வீட்டு அக்காவுக்கு நான் ஃபோன் போட்டு என் அம்மா அப்பா கிட்டே பேசணும், எங்கள் அம்மாவை ஃபோன் அட்டன் பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். பட் அவங்க வந்து சொல்கிறேன் சொல்லிவிட்டு இன்றைக்கி பண்ண சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பண்ணணும் அம்மாவுக்கு. ஆனால் நேற்றெல்லாம் ஃபோன் போட்டேன், எடுக்கவே இல்லை. எனக்கு என் அப்பா அம்மா கிட்டே பேசாமல் போனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் நான் போகலாம். ஆனாலும் எனக்கு அது என்னவோ ஒரு வார்த்தை கேட்கணும் அப்படின்னு தோணுது என் அப்பா அம்மா கிட்ட. ஆனால் நான் ஊருக்கு போகிற ப்ராசஸிங்கில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் எல்லாமே. கண்டிப்பாக அதை நான் கூடிய சீக்கிரத்தில் சொல்கிறேன். இப்போ வாங்க என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிரியாணி செஞ்சோம் பார்த்தீங்களா, அந்த பிரியாணியை தான் பார்க்க போகிறோம். ஞாயிற்றுக்கிழமை செஞ்ச பிரியாணி விலாகை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போடலாம். அதுக்கு முன்னாடி வந்து இப்போது நான் எங்கேருந்து இன்ட்ரோ வீடியோ எடுக்கிறேன்னா, இந்த அண்ணி வீட்டில் இருந்து தான் இன்ட்ரோ வீடியோ எடுக்கிறேன். ஏன்னா மாமா வந்து இந்த அண்ணி அப்புறம் அந்த அண்ணி எல்லாருக்கிட்டையும் சொல்லி என்னை பிரெயின் வாஷ் பண்ண சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அதனால் வந்து எனக்கு தொடர்ந்து இந்த நாலு நாளாக நான் எனக்கு இவங்க வர சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, நான் வரல. ஆனால் இன்றைக்கி நான் வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி திட்டினதுனால இப்போ நான் இங்கே வந்திருக்கேன். இவங்க என்ன பேசுகிறாங்கன்றதையும் உங்களுக்கு நாளைக்கு விலாகில் சொல்கிறேன். என்னை போக விடாமல் அளவுக்கு ரெண்டு அண்ணியும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நான் அதை பண்ண மாட்டேன். நான் கண்டிப்பாக கிளம்ப போகிறது கிளம்ப போகிறது தான். இப்போ வாங்க என்னுடைய ஸ்டைலில் நான் பிரியாணி செஞ்சது எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். எப்படி பிடிச்சிருக்கா என்ன ஏது அப்படின்றத சொல்லுங்கள். இருக்கிறத வச்சு சூப்பராக செஞ்சுருக்கேன், பார்க்கலாம். நாலு வெங்காயம், ரெண்டு தக்காளி, பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒட்டு மொத்தமாக ஒரே ஏரியா நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் காட்டுறேன். இப்போதைக்கு நான் கொஞ்சம் கொஞ்சமாக எதையும் ரெடி பண்ணிவிட்டு காமிக்கல, ஃபுல்லாக எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஏன்னா பசங்க ஒரே கச்ச கச்ச கச்சன்னு கத்திக்கிட்டு இருக்காங்களா, அதனால் முடியாது. எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நான் உங்களை பார்க்குறேன். பாருங்கள், கட் பண்ணி வச்சு பச்சை மிளகா, தக்காளி, வெங்காயம், சரிங்களா. அதுக்கப்புறம் வந்து இங்கே பாருங்கள், இங்கே கிடைக்கிற இந்த மசாலாவை மட்டும்தான் போட முடியும். பட்டை, அதுக்கப்புறம் ஒரு ஏலக்காய், அதுக்கப்புறம் வந்து இது என்னதுன்னு எனக்கு நிஜமாக தெரியல, கொட்டைப்பாக்குன்னு நினைக்கிறேன். இது இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து புதினா எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி கொஞ்சோண்டு தான் புதினா இருக்குது. இப்போ தேவையான எல்லா பொருளுமே எடுத்து வச்சுட்டேன், சரிங்களா. இப்போ வந்து நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மட்டும் அரைச்சிட்டு வந்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இப்போ அரைக்கணும். எங்கே எடுத்து வச்சுருக்காங்க, இவ்வளோ நேரம் கரண்ட் இல்லாமல் இருந்தது. இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இது மட்டும் அரைச்சி எடுத்துடலாம். வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் வந்து சூடாகுது. இப்போ வந்து நம்ம இதை எல்லாத்தையுமே போட்டுடலாம், சரிங்களா. இப்போ வந்து இதை எல்லாத்தையும் போட்டாச்சு. இது வந்து நல்லா கொஞ்சம் இதுவாகட்டும். ஆனதுக்கப்புறம் என்னென்ன போடுறோன்றதை காமிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் பச்சை மிளகா போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து இதுக்கு தா கிண்டி விடலாம்.
இது வந்து என்னுடைய எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் சமைக்கிறேன், சரிங்களா? நல்லா வதங்கட்டும். இது வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கியிருக்கு பாருங்க. இப்போ வந்து நம்ம வந்து தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு காமிக்கிறேன். இப்போது எனக்கு தேவையான அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டேன், சரிங்களா? இது நல்லா வதங்கட்டும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நல்லா வதங்கணும், வதங்கட்டும். வந்து பார்த்தீங்களா, இது வந்து இன்னும் நல்லா வதங்கணும், பச்சை வாசனை போகணும். நானே ஒரு கையால் வீடியோ எடுத்துகிட்டு ஒரு கையால் சமைக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது உண்மையாக சொல்லப்போனால். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வதக்கிட்டு காமிக்கிறேன். இப்போது நான் இந்த ஸ்டேஜில் வந்து தக்காளி போட்டுருக்கேன். இப்போ வந்து தக்காளி வந்து ரொம்ப வதங்கிடக்கூடாது, சரிங்களா? ரொம்ப குழ குழன்னு ஆக்கிடக்கூடாது. தக்காளி வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் அரை குக்கிங்கில் தான் இருக்கணும். நான் பிரிஞ்சி செய்யும் போதும் சரி, பிரியாணி செய்யும் போதும் சரி, தக்காளி வந்து எப்போவுமே அரை வேக்காடில் தான் நான் வச்சுருப்பேன். அதனால் தக்காளி வந்து நம்ம அரை வேக்காடில் வச்சுக்கலாம். நான் வந்து இவ்வளோ நேரம் உப்பே போடல, இப்போ தான் நான் உப்பு போட்டிருக்கேன். நல்லா இது வந்து வதங்கட்டும், சரிங்களா? இப்போ வந்து இது நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. என்னென்ன மசாலா ஆட் பண்ணுறேன்னு பார்க்கலாம். அதாவது வந்து கொஞ்சமாக வெறும் மிளகாத்தூள். இந்த வாட்டி வந்து நான் இந்த பிரியாணி மசாலா ஆட் பண்ணுறேன். ஏன் இந்த பேக்கெட் இப்படி நடுங்குதுன்னா, உண்மையாக என் கை நடுங்குது, அதனால் இந்த பேக்கெட் இப்படி நடுங்குது. இந்த பிரியாணி மசாலா வந்து ஆட் பண்ணிடலாம். நான் வேறு இதில் வேறு எதுவுமே ஆட் பண்ணல, சரிங்களா? தேவையான அளவுக்கு இந்த பிரியாணி மசாலா ஓகே மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து அலசி வச்சு அலசி இருக்க கொத்தமல்லி எடுத்து இப்போ நம்ம வந்து தண்ணியில் போ தண்ணியிலேருந்து எடுத்து இதுக்குள்ளே போட்டுடலாம், ஓகேங்களா? அதாவது வந்து நான் எப்படி வந்து என்னுடைய கடையில் செய்வேனோ அதே மாதிரி தான் செய்கிறேன். அங்கே வந்து கொஞ்சம் என்ன பெரிய டபரால வச்சு செய்வோம், இங்கே வந்து சின்னதில் செய்கிறோம், அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு, ஓகேங்களா? என்ன வந்து ப்ராப்பராக இதை பிடிச்சி எடுக்கிறதுக்கு எனக்கு ஆள் இருந்தாங்கன்னா கரெக்டாக அந்த பக்குவத்தில் வந்து நான் செஞ்சு காட்டுவேன். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இது நல்லா வதங்கட்டும். வந்து நான் கழுவி வச்சுருக்க கறியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன், சரிங்களா? கறி ஆட் பண்ணிட்டேன். இப்போ அதை வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெயிட் பண்ணுங்கள். அதாவது பார்த்திங்கன்னா இப்போ வந்து நல்லா இதை வந்து நான் வதக்கி விட்டுட்டேன், இங்கே பாருங்கள், சரிங்களா? இப்போ இதுக்கு வந்து மூடி, அதாவது வந்து பார்த்திங்கன்னா மேலே மட்டும் விசில் இல்லாமல் போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஸ்லோ நல்லா சிம்மில் வச்சு குக் பண்ணிடலாம். இதிலேருந்து தண்ணியல் தண்ணியெல்லாம் வெளியே வரும்போது நம்ம அரிசி போட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து நான் மூடி போட்டு மூடி இருக்கேன். இது நல்லா இப்படியே குக் ஆகட்டும். அரிசி வந்து இந்த பக்கம் வச்சுருக்கேன். அரிசி வந்து நம்ம கழுவுற பக்குவம் பாருங்கள். எப்போவுமே அரிசியை வந்து இப்படி பூ போல் நம்ம கலரி தான் விடணும். அரிசியை வந்து இப்படி போட்டு பிசையக்கூடாது. நிறைய பேர் பண்ணுற தப்பே அதுதான். அரிசியை வந்து இப்படி நம்ம கலரி விட்டு தான் கழுவணுமே தவிர அரிசியை வந்து நம்ம எப்போவுமே போட்டு பிசையக்கூடாது. அரிசியை பிசைஞ்சு கழுவுனா அதில் உள்ள டேஸ்ட்டு மாறிடும். அதனால் வந்து அரியை வந்து அரிசியை வந்து பிசைஞ்சு விட்டு கழுவாமல் அப்படி கையை விட்டு மேலாக்க கலரி விட்டு தான் நம்ம அரிசியை வந்து கழுவணும். இப்போ நான் அரிசியை கழுவி எடுத்துகிட்டு காமிக்கிறேன். என்னால் அரிசி போட்டு தண்ணி ஊற்றுறத வந்து காமிக்க முடியல, ஏன்னா அதுக்குள்ளே வீட்டில் பிரச்சனையாயிடுச்சு. இப்போ வந்து நான் அரிசி போட்டு தண்ணி எனக்கு தேவையான அளவுக்கு ஊற்றிட்டு உப்பு காரம் எல்லாம் பார்த்துட்டு இப்போ கரெக்டாக ஆயிடுச்சு. இதுக்கு மேலே லைட்டாக வந்து அந்த பிரியாணி மசாலா இருக்குல்ல, அதை லைட்டாக தூவி விட்டு இப்போ நான் மூடி வச்சிடுறேன். சரிங்களா? மூடி வச்சுட்டு காட்டுறேன். இங்கே பார்த்தீங்களா, மேலே தூவி விட்டாச்சு. இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ மூடிட்டு விசில் கரெக்டான அளவுக்கு விசிலை விட்டு நம்ம எடுத்துடலாம். இப்போ வந்து மூடியாச்சு, விசில் போட்டாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தீயை வெளியே வரைக்கும் வருது. இப்போ வந்து நம்ம கரெக்டாக மூடி வச்சிடலாம். மூடியாச்சு. விசில் வரட்டும். விசில் வந்ததுக்கப்புறம் வந்து நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுவீங்க. ஓகே, பார்க்கலாம். சொல்கிறேன், நல்லா வாசனை வருது. சரிங்களா? என்னடா ஹரி, எப்படிடா பிரியாணி வாசனை வந்தோடனே பசிக்குதான். ஃபஸ்ட்டு விசில் வருது. சரிங்களா? இந்த விசிலில் பாதி வரும்போது திரும்ப ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் தம்மில் விட்டுருவேன் நான். ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறம் காமிக்கிறேன் என்னோடய ஸ்டைல் பிரியாணி எப்படி இருக்குதுன்ட்டு. கேவலமாக பேசுகிறேன்ல, அடிச்சிட்டேன் நாங்கள் அரிய. அதனால் வந்து அரி வந்து அழுகுறான், அவள் சமாதானப்படுத்துகிறா. நாத்தனார் பொண்ணு. ரெண்டு பேரும் இவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ ஒரு ஃபிட்டு. எப்படி பார்க்குறா பாருங்களேன். வந்து பார்த்தீங்கன்னா விசில் வந்து அடங்கிடுச்சு. இப்போ வந்து இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? இப்போ நான் உங்கள் கண்ணை எதிர்க்க அப்படியே ஓப்பன் பண்ண போகிறேன். எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல.
சூப்பராக இருக்குது friends. Very good, very good.
தண்ணிலாம் எதுவுமே இல்லை. சரிங்களா? இப்போ இதை வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்போ நான் வந்து இதை வந்து கொட்டிட்டு இந்த டபராவில் கொட்டி நான் கலரிட்டு உங்களை காமிக்கிறேன். வந்துட்டியா?
ம் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, சிக்கன் பிரியாணி பார்த்தீங்கன்னா ஏமா கறி தந்தாங்க.
இது வந்து கொஞ்சம் அந்த இது ஆறுச்சுன்னு வச்சுக்கிங்களேன், அந்த இது வந்து அந்த தண்ணி மொத்தமும் வத்திடும்.
வீடியோ விட்டுட்டு
ஓகேங்களா? ரெண்டு பசங்க வந்து எவ்வளோ அழகாக உட்காந்து சாப்பிட்றாங்க. அரியும் சாப்பிட்றான், பாப்பாவும் சாப்பிட்றான்.
அம்மா கிளி மாதிரி ம் பொடாச்சு.
போலாயிஜுனா கெல்லி போலாயிஜுனா.
மாமா மாமா
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நானும் சாப்பிட்றேன்.
பிரியாணியில் இன்றைக்கி என்ன குறைன்னு நான் சொல்லட்டுங்களா? என்னுடைய பிரியாணியில் என்ன குறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரம் மட்டும்தான் குறையாக இருக்குது. மற்றபடி வேறு எதுவுமே டேஸ்ட் எப்பவும் போல் சூப்பராக இருக்குது. காரம் மட்டும் கம்மியாக இருக்குது. ஏன் காரம் கம்மியாக போட்டேன்னா, இந்த உட்காந்துருக்கா பார்த்தீங்களா, இவ காரமே சாப்பிட மாட்டாள்.
நான்
அதனால் வந்து காரம் வந்து நான் க இவளுக்காக கம்மியாக போட்டேன் நான்.
எனக்கு.
உண்மையாக வேறு லெவல் சூப்பராக இருக்குது பிரியாணி. வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். சண்டே யார் யார் என்னென்ன சமைச்சிருக்கீங்கன்னு தெரியல. தமிழ்நாட்டில் கண்டிப்பாக எல்லாம் வெரைட்டி வெரைட்டியாக தான் செஞ்சுருப்பீங்க. என் அம்மா வீட்டிலாம் இன்றைக்கி சூப்பர் சூப்பராக செய்வாங்க. சரி ஓகே, சாப்பிட்டுட்டு பார்க்குறேன். அப்புறம் சாப்பாடு பாருங்கள் எந்த அளவுக்கு பொல பொலன்னு இருக்குது. உண்மையாக சொல்கிறேன், செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. என்ன ஒன்று காரம் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அவ்வளோதான். மற்றபடி வேறு ஒன்றுமே இல்லை. பசங்க ரெண்டு பேரும் சூப்பராக சாப்பிட்றாங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. வேறு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.